பெருநகரங்களின் அடையாளமென நிமிர்ந்து நிற்கும் கட்டிடங்களுக்கு மத்தியில் மரகதக் கல்லாய் அமர்ந்திருக்கிறது அழகான பூங்கா. அந்த பூங்காவின் வாடிக்கையாளர்கள் ரேணுக்குட்டியும் அவளது நண்பர்கள் ரீஜோவும் பர்வீனும். இயற்கை ஆர்வலர்களான மூவரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க எடுத்து வரும் நடவடிக்கைகள் பிரசித்தி பெற்றவை. அன்று மூவரும் அமர்ந்திருந்த இடத்தில் குவிந்திருந்த குப்பைகள் கண்களை உறுத்த உடனடி திட்டம் உருவாகிறது. எப்படி இருந்தது இந்த பூங்கா? இப்போ எங்கே பார்த்தாலும் குப்பையும் கூளமும் பிளாஸ்டிக் வேஸ்ட்டும். ஏதாவது செய்தாகணுமே கண்டிப்பாக. இந்த ஜனங்களுக்கு சுத்தத்தோட அருமையை புரிய வைக்கணும். ஆமா, உடனே செய்தாகணும். அப்போ ஒன்னு செய்வோம். இன்னிக்கே பூங்கா சுத்தம் செய்யும் சிறப்பு பணியை துவங்குவோம். பொது ஜனங்களுக்கு நாமே முன்மாதிரியா இருப்போம். மூவரும் தங்கள் நண்பர்களுடன் பூங்காவை சுத்தம் செய்யும் பணியை துவக்கி அங்கங்கே கிடக்கும் காகித குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், காலி கோப்புகள் என அனைத்தையும் சேகரிக்க துவங்குகிறார்கள். நண்பர்களே, மகத்தான இந்த பணியை குழுவாக ஒன்று சேர்ந்து செய்து முடித்துள்ளோம். இந்த பூங்காவை, பூமியை சுத்தமாக வைத்துக் கொள்வது நமது கையில்தான் உள்ளது என எல்லோருக்கும் உணர்த்தியுள்ளோம். இதில் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவனித்தீர்களா? பூங்காவிலுள்ள அத்தனை பேரும் நமது செயலை ஆர்வத்துடன் பார்ப்பதை. இது நமது முயற்சிக்கு கிடைத்த வெற்றியன்றி வேறென்ன? சுத்தமான சூழலையும் அழகான உலகையும் படைக்க கிளம்பிவிட்டது இளைஞர் படை. பூமி முக்கியம். அதனால் பூமியை பாதுகாப்போம்.